வாவர் பள்ளி வழிபாடு. ஸோ வாவர் பள்ளியை இப்போ உள்ள பீரியட்ல நிறைய பேர் ஆப்போசிட்டா பேசி எதிர்க்கிறாங்கல்ல பகவானே. ஆனா இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம பத்தாம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமா இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன நிகழ்வு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், மகர ஜோதி தரிசனத்திற்கு முன்பாக பேட்டை துள்ளல் நிகழ்வு அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்கும். இதுல ஆலங்காட்டு பேட்டை துள்ளல் தான் இறுதி பேட்டை துள்ளல். இது தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்பா ஆலங்காட்டு பேட்டை துள்ளலுக்கு முன்னாடி அம்பலப்புழா பேட்டை துள்ளல் நடைபெறும். அம்பலப்புழா பேட்டை துள்ளலோட இறுதி நிகழ்வு என்ன அப்படின்னா, பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய கஜேந்திரர் வாவர் பள்ளிக்கு போய் மூன்று முறை அங்க சுத்துவார். அதாவது முன்பொரு காலத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாவர் பள்ளிக்கு உள்ளே போய் வாவர் பள்ளியை சுத்தி வந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, வாவர் பள்ளியோட மேட்ல மட்டும் ஏத்தி நம்மளோட கஜமுகரை அங்கேயே சுத்த வச்சு தென் திரும்ப இறக்கிறாங்க. முழு பள்ளியும் சுத்துறது இல்லை. ஆனா இப்ப வரைக்குமே இந்த பாரம்பரியமான நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவுமே பெருவாரியான பக்தர்களுக்கு தெரியாது. எப்பா முடிஞ்சா மகர ஜோதி தரிசனத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த பேட்டை துறையில கலந்துக்கிட்டு பாருங்க. கண்டிப்பான முறையில ஒரு ஒப்பற்ற தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் பகவானே. இப்போ நம்ம இதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல்ல நம்ம ஐயப்ப சுவாமிகள் எல்லாருமே வாவர் பள்ளியில போய் வாவரை வணங்கிட்டு தென் அப்புறமா பேட்டை சாஸ்தா வழிபட்டுட்டு பேட்டை துள்ளி இறுதி நிகழ்வா நம்ம கிராத சாஸ்தா வணங்கிட்டு நம்மளோட பெருவழி பாதை பயணத்தை தொடங்குறோம். ஸோ முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ப்ரொசீஜர் ரொம்பவே அக்யூரேட்டான கரெக்டான விஷயம்தான். ஏன்னா ஆயிரம் ஆண்டுகளா நம்ம பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு இருக்க அந்த பேட்டை துள்ளல் நிகழ்வே இப்படிதான் நடக்குது. ஏன்னா ஆலங்காட்டு பேட்டை துள்ளல் தான் இறுதி பேட்டை துள்ளல். இப்ப இறுதி பேட்டை துள்ளலின் போது என்ன செய்வாங்க, நம்ம ஐயன் அமர்ந்திருக்கக்கூடிய கஜேந்திரரோட போய் அங்க வாவர் பள்ளியில சுத்திட்டு தென்னப்புறம் பேட்டை சாஸ்தா ஆலயத்திலிருந்து நம்மளோட கிராத சாஸ்தா ஆலயத்திற்கு பகவான் வருவாரு. ஸோ பேட்டை துள்ளல் நடைபெறும். இதுதான் இறுதி பேட்டை துள்ளல். அப்ப நீங்களும் பேட்டை துள்ளும் பொழுது இந்த ப்ரொசீஜரை தான் ஃபாலோ பண்ணணும். இதுதான் இறைவாக்கு, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாரம்பரியம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க பகவானே.